வணக்கம். முனைவர் சி சொர்ணமாலா, தமிழ் உயராய்வு மையம், Fatima College. நாம் இப்போ பார்க்க போகிற பாடப்பகுதி 19PG2T8 மக்கள் தகவல் தொடர்பியல் என்பதாகும். மக்கள் தகவல் தொடர்பியல் குறித்த செய்திகளையும் தகவல் தொடர்பின் அடிப்படைகள் குறித்தும் நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் தகவல் தொடர்புனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உணவு, உடை, உறையுள் இது மாதிரி ஒவ்வொரு உயிருக்கும் தகவல் தொடர்பும் மிக மிக இன்றியமையாத ஒன்றாக அமைகின்றது. ஏன் தகவல் தொடர்பு வேணும் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்பணும் அப்படின்னா, தனிமை வந்து மிக மிக கொடுமையான ஒன்று. கொடுமையான தனிமையை வென்று எடுப்பதற்கு இந்த தகவல் தொடர்பு வந்து உதவுகின்றது. மனிதருக்கு மட்டுமா தகவல் தொடர்பு தேவை அப்படின்னா இல்லை, விலங்கு பறவைகளுக்கும் கூட இது பொருந்தும். பல்வேறு மூலங்கள் வழியாக தங்களுக்கு தகவல்களை வந்து இந்த உயிரினங்கள் எல்லாமே பரிமாறிக்கொள்கின்றன அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தேனீக்கள் தங்களுக்குள் பரிமாறிக்கொள்கின்ற ஒரு மொழி தேனீ மொழி, அதாவது பி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுமாதிரி கிளியை நம்ம சொல்லும்போது சொன்னதை சொல்லும் கிளி பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யானைகளினுடைய மொழியும் பாகர்களினுடைய செயலுக்கு ஏற்றாற் போல அமைகின்றது அப்படிங்கிறது நம்ம கண்கூட பார்த்த செய்தி தான். பத்து பாட்டுல முல்லைப்பாட்டுலையுமே பாகர்கள் வந்து புண்பட்ட யானைகளுக்கு ஆறுதல் மொழி சொல்கின்ற ஒரு செய்தியை நம்ம படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, புற தூண்டுதல்களின் விளைவாக ஒரு உயிரினம் காட்டக்கூடிய எதிர் உணர்ச்சி குறிப்பு தான் தகவல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சொற்கள் மட்டுமே தகவல்கள் ஆகுமா அப்படின்னா ஆகாது. அப்ப என்னெல்லாம் தகவல்கள் ஆகும் அப்படின்னா, ஏதாவது குறியீடுகள், முந்தைய ஆதி மனிதன் குகைகளில் இருந்து அந்த தகவல்கள் பரிமாறிக்கொண்ட அந்த குறியீட்டு பழக்கம், தொடு உணர்ச்சி பழக்கம், மெய்ப்பாடுகள், இது எல்லாமே தகவல்களாக நமக்கு பயன்படுகின்றன. இப்போ இந்த மக்கள் தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய செலவாகுமா அப்படின்னு சொன்னால் செலவாகக்கூடாது. குறைந்த செலவுல அதிகமான தகவல்களை பெரும்பாலான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் மக்கள் தகவல் தொடர்பு. அப்போ செலவு குறைவாக இருக்கணும், தகவல்கள் அதிகமாக இருக்கணும், பெரும்பாலான மக்களுக்கு அது போய் சேரணும். அதனால தான் இதில் ஆங்கிலத்தில் வந்து மாஸ் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த தகவல் தொடர்புக்குன்னு சில அடிப்படை கூறுகள் இருக்குது. அதை வந்து ஹெரால்டு லாஸ்வெல் அப்படிங்கிறவர் வந்து ஐந்தாக பகுக்கின்றார். என்ன அப்படின்னு சொன்னா, சொல்றது யார், தகவலை வந்து சொல்வது யார், எதன் மூலமாக சொல்கின்றார்கள், எப்படி சொல்கின்றார்கள், யாருக்கு சொல்கின்றார், அதன் விளைவு என்ன அப்படிங்கிற அந்த ஐந்து அடிப்படைகளை வந்து முன்வைக்கின்றார். அப்ப இந்த அடிப்படைகளின் வாயிலாக தகவல் பரிமாற்றத்துக்கு தகவல் அனுப்புபவர், செய்தி, பின்னூட்டு அல்லது எதிர்விளைவுன்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே நமக்கு வந்து இன்றியமையாததாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதில் அந்த SMCR மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹெரால்ட் லாஸ்வெல் அப்படிங்கிற ஒரு தகவல் தொடர்பினுடைய அடிப்படைகளை வந்து அவர் வகைப்படுத்திட்டு அந்த செய்தியை சொல்கின்ற அந்த முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது SMCR மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். SMCR மாதிரினா என்ன அப்படிங்கும்போது எஸ்னா சென்டர், அனுப்புனர். அதே மாதிரி மெசேஜ், அதாவது M for message, message அப்படிங்கிறது ஒரு செய்தி. அடுத்தது வந்து எதன் மூலமாக அப்படிங்கும்போது சேனல், சேனல்ங்கிறது உங்களுக்கு ஊடகம் அப்படின்னு பொருள்படும். அடுத்தது பெறுநர், அப்போ இது ரிசீவர். அப்போ அனுப்புனர் மூலமாக ஒரு செய்தியானது ஊடகத்தின் வாயிலாக பெறுநருக்கு போகுது அப்படிங்கிறதான் இந்த SMCR மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இதில் வந்து பெரும்பாலும் 20ஆம் நூற்றாண்டில் நீங்கள் ஆராய்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தகவல் தொடர்பு மாதிரியை வந்து நெடுங்காலத்துக்கு முன்னாடியே ஒரு கிபி 9ஆம் நூற்றாண்டில் எழுத்து வடிவம் பெற்ற இறையனார் களவியல் உரையில வந்து நம்ம காண முடியுது. ஆலவாய் அண்ணலினுடைய அருளால் எழுந்த இந்த நூலில் பொதுப்பாயிரம் குறித்த ஒரு இலக்கணம் வந்து சொல்லுது. ஈவோன் தன்மை ஈதல் இயற்கை கொள்வோன் தன்மை கோடல் மரபென ஈரிரண்டென்ப பொதுவின் இயற்கைங்கிறது. அதாவது ஈவோன் தன்மைனா ஒரு ஆசிரியனுடைய தன்மையை குறிக்கின்றது. ஈதல் இயற்கை என்பது ஆசிரியன் உரைக்கின்ற முறையை குறிக்கின்றது. சொல்வோன் தன்மை கொள்வோன் தன்மை அப்படிங்கிறது மாணாக்கனினுடைய தன்மையை குறிக்கின்றது. கோடல் மரபு அப்படிங்கிறது அவன் கேட்கக்கூடிய முறை, அதாவது சேனல், அதை குறிக்குது. இப்படி இந்த SMCR மாதிரி அப்படிங்கிறது தகவல் தொடர்பினுடைய ஒரு அடிப்படை மாதிரியாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மொத்தத்தில் செய்திகள் ரிசீவருக்கு கரெக்டாக போய் சேரக்கூடிய ஒன்றாக அமைய வேண்டும். அதாவது தகவல்கள் யார் மூலமாக, எதன் மூலமாக, எப்படி சொல்வதன் வாயிலாக யாருக்கு சென்றடைய வேண்டும் என்பதாக அதனுடைய விளைவு அப்படிங்கிறது இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் தகவல் தொடர்பினுடைய அடிப்படைகள். இது வந்து மக்கள் தகவல் தொடர்பியல் அப்படின்னு சொல்லக்கூடிய கி. ராசா அவர்களுடைய புத்தகத்தை முன்னிறுத்தி சொல்லப்பட்ட செய்திகளாக அமைகின்றன. நன்றி.